கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யாரோ ஒருத்தருக்கு நாகதோஷம், செவ்வாய் தோஷம், புதன் தோஷம், சுக்கிர தோஷம், சனி தோஷம்லாம் இருக்குதா பாரு, இருக்கும். இந்த ஜாதகக்காரங்க எவனும் சொல்லாதனால உங்களுக்கு தெரில. முதல்ல சூரிய தோஷம் இருக்கும். லக்னாதிபதி எட்டில் இருந்தான்னா அவனுக்கு சூரிய தோஷம்னு அர்த்தம். லக்னாதிபதி எட்டில் இருந்தான்னா அவனுக்கு என்ன அது? இல்லை, லக் லக்னத்துலேருந்து எட்டாவது இடத்துல இருந்தால் கூட அவனுக்கு சூரிய தோஷம். எட்டில் இருந்தால் சந்திர தோஷம், சந்திரன் இருந்தானா. எட்டில் புதன் இருந்தானா புதன் தோஷம். இந்த மாதிரி கர்ம புச்ச கிரகம் எது இருக்குதோ அதெல்லாம் என்ன தான் செவ்வாயை மட்டும் பெருசாக தோஷம் தோஷம்னுங்கிறான். என்ன பிரச்சனை? செவ்வாய் தோஷம்னா ரத்தத்தில் நெகட்டிவ் ஆர்ஹெச் வகையாக இருக்கும். புள்ள பெற்றா ப்ளீடிங் ஆகினே இருக்கும், நிறுத்த முடியாது. இன்றைக்கி அது ஊசியெல்லாம் கண்டுபிடிச்சி மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நாக தோஷம்னா நாம்பு நாகத்துக்கு தானே தோஷம், உனக்கு என்ன பிரச்சனை? எல்லாத்தையும் கடந்து வாழலாம். பயமுத்திட்டாங்க, பயமாக இருக்குதுன்னா எதனா இருந்தாலும் அவன் பழி என்ன பண்ணுவீங்க? எனக்கு தோஷம் இருந்ததுன்னுவீங்க. மனம்தான் காரணம். எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எதுதான் காரணம்? மனம் அது செம்மையானால் அப்படின்ட்டு. நான் ஒரு செம்மையான மனம். காதல் ஆழமானதுன்னாக்கா ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. ஜாதகம் ஆழமானா காதலிக்கக்கூடாது. ஜாதகத்தை பார்த்துட்டு காதலிச்சிருக்கணும். ஆமாம், இந்த ஜாதகத்தை யாரை காதலிக்கலாம்னு லிஸ்ட்டு கேட்டுருக்கணும். நீங்கள் ஜாதகக்காரங்கிட்ட போய் காதலிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கணா, நான் ஜாதகக்காரங்களாம் உருவாக்கி வச்சுக்கிறேன், உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் எந்த மாதிரி ஆள்லாம் காதலிக்கலாம்னா அவங்கள லிஸ்ட்டு போட்டு கொடுப்பாங்க. சாட்டு ஒரு நூறு பேர் வேணுங்க அப்படின்னா நீங்கள் நூறு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அதில் என்ன பண்ணிக்கலாம், தேர்ந்தெடுத்து ஒன்றா நீங்கள் லவ் பண்ணிக்கலாம். விட்டு விட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு லவ் பண்ணிட்டு ஜாதகத்தை போய் பார்த்து என்ன கேட்டால் நானாக பண்ணுவேன்? ஜாதகத்தை வேல்யூ பண்ணுறேன்னா காதலிக்கக்கூடாது, இல்லை ஜாதகம் பார்த்துட்டு காதலிக்கணும். நான் சொல்கிறது ராகம் மேலே எனக்கு ஒரு காதல்னு வச்சுக்கோ, ஒன்றா அவன் ஜாதகத்தை கூட்டுறான்ட்டு. இப்போ நிறைய இருக்குதுயா, ஸ்ட்ரைட்டு சைடு இன்னும் நோ பேர்லாம் சொல்கிறானுங்க. ஸ்ட்ரைட்டு வேறெல்லாம் இருக்குது. ஸ்ட்ரைட்னா ஒரு பொம்பளை ஆம்பளைனா ஸ்ட்ரைட்டு மாறி இருந்தா ஐயோ எட்ரோ ஹெப்ரோ ஓமோ இப்படிலாம் பலலாம் இருக்குது. ஆ இருக்கட்டும், அதையும் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கின்னு என்ன சொல்கிறது ட்ரை பண்ணுங்க. அதை விட்டு விட்டு திடுதிப்புன்னு காதலிச்சுட்டு அப்புறமா ஜாதகம் போகிறது தப்பா இல்லையா? அதெல்லாம் தப்பு. ஒன்று ஜாதகத்தை நம்புங்க, சரியாக வாழுங்க. இல்லை காதலை நம்புங்க, சரியாக வாழுங்க. காதல் ஆழமானதுன்னா கல்யாணம் கூட தேவையில்லை. பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்புன்னு அந்த பேர் தான் கல்யாணன்ற ஒரு முறையே ஏற்பட்டுச்சு. நான் இவ்வளோ கூட மட்டும்தான் வாழ போகிறேன்ற பட்சத்தில் நான் தாலி கட்ட வேண்டியதோ பொண்டாட்டின்னு சொல்ல வேண்டிய அவசியமோ இல்லை. அவள் என்ன கூட தான் வாழ போகிறான்ற பட்சத்தில் நான் அவ்வளோ என்ன பண்ண வேண்டியதில்லை. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு எதுவுமே இங்கே தேவையே இல்லை. புள்ள வந்துட்டா ஸ்கூலில் சேர்க்கணும், அம்மா பேருனா அப்பா பேருன்னு ஆணுவான். இப்போ அதுவும் மாற்றிட்டாங்க, அம்மா பேர் சொன்னால் கூட போதுன்ட்டாங்க. அவன் அப்போ நான் யார் தான் உஷாராகுண்ணா?
நீங்கள் தான். வாழ்க்கை யாருதே உங்களுக்கு? பாவம் இவனை கூப்பிட்டு உட்காரச்சி ஜாதகத்தில் செவ்வாய் தோஷங்கிறது நாக தோஷங்கிறது கட்டிக்கலாமான்னா என்ன பண்ணுறது? எந்த தோசையும் கீச்சு போட்டு என்ன பண்ணலாம்? கட்டி பிடிக்கிறது கை இருந்தால் போதும். ம் ஆமாம். இன்னொன்னா கட்டிக்கிறது தாலி இருந்தால் கை கயிறு இருந்தால் போதும். கை தண்ணின்னா கட்டுருவாங்க. செவ்வாய் தோஷங்கிறதுனாக்கா என்ன பண்ண முடியும்? நானே கதையெல்லாம் இருக்குது. வாழை மரத்தை வச்சு வெட்டி இழுத்து தாலி கட்டி அறுத்துட்டு திரும்ப கட்டுறது, இது மாதிரி தமாசெல்லாம் பண்ணுவாங்க. இது மாதிரி தமாசு எதுக்கு பண்ணுறதுன்னு கேட்டால் இந்த அது ஒன்றும் பண்ணாதுன்ற தைரியம் தானே. எதனா பண்ணோன்னா எதனா பண்ணோன்னா நீங்கள் அந்த ஆளை பார்த்தே இருக்க மாட்டீங்க. செவ்வாய் தோஷம் உங்களுக்கு எதனா பண்ணோன்னா அந்த ஆளை பார்த்தவே நீங்கள் அப்போ பார்த்துக்கிறீங்களா ஏதோ ஒன்று இருக்குது தானே. அப்போ அதுக்கான வாய்ப்பு அந்த ஜாதகத்தில் இருக்கும். சரியான ஜாதகாரனை பார்த்து சரி பண்ணிக்க பாருங்கள். சரியான ஜாதகக்காரங்கிட்ட போய் பார்த்து பரிகாரம் பரிகாரம்லாம் ஒன்றும் இல்லை, முடியுமா இல்லையான்றத பார்த்து கல்யாணம் பண்ணிங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.